Akurana நீரெல்லையில் இப்படி ஒரு ViewPoint இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கே இன்றைக்கு தான் தெரியும். அவ்வளோ அற்புதமாயிக்குது இந்த இடம். இதுதான் நீரெல்லையில் அமைய பெற்றிருக்கிற அந்த tower. பார்க்குறதுக்கு நானா KGF பட வில்லன் மாதிரி ஆயிக்கிறா. இப்படி காட்டுக்கு நடுவில் இப்படி hiking மாதிரி ஏறி போகிறது நல்ல ஒரு த்ரில்லிங் ஆயிக்கும்.
Hi hello guys, welcome back to our channel Sanaviews. இன்றைக்கி நாங்கள் travel பண்ண பார்க்குற இடம் Akurana Neerella. இங்கே பெரிய ஒரு tower, அதோட பக்கத்தில் அழகான ஒரு ViewPoint, சுற்றி எங்கே பார்த்தாலும் இயற்கையிட கண்கொள்ளா காட்சிகள்னு சொல்லி சுற்றி இயற்கை எழில் கொஞ்சம் அழகான ஒரு ஊருக்கு தான் நாங்கள் இன்றைக்கி travel பண்ண போகிறோம். இங்கே போகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் பாதி தூரம் வெஹிக்கிளில் போயிட்டு மீதி தூரத்தை நடந்து hiking மாதிரியே ஏறி அந்த டவரையும் அந்த வியூ பாயிண்ட்டையும் அடைஞ்சு கொள்ள போகிறோம். ஓகே காய்ஸ், வாங்க போகலாம்.
கீழே இருந்து மேலே ஏறி போகிற வழிதான் இது. இன்னும் ஒரு வழியும் இருக்குது, அங்கால சுற்றி வரையிலும் அதில் வெஹிக்கல்லே வரையிலும். ஆனால் நாங்கள் அதால் போகாமல் இதால் போகிறோம். இப்படி காட்டுக்கு நடுவில் இப்படி hiking மாதிரி ஏறி போகிறது நல்ல ஒரு த்ரில்லிங் ஆயிக்கும் சொல்கிறதுக்காக வேண்டி இதாலே நடந்து மேலே போகிறோம். நாங்கள் வந்த கிளைமேட்டும் நல்ல வெயில் கிளைமேட் உண்டு. ஸோ இதில் நடக்கிற இது இந்த இலைகளுக்கு மேலே கால் வைக்கிறப்போ சட்டப்படி சவுண்ட் ஒன்று வருது. சுற்றி பார்க்குறது ஃபுல்லாக காடு. சின்ன ஒரு காட்டுக்கு நடுவில் ஒத்தையடி பாதையில் இப்படியான ஒரு டைமில் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். கீழே இருந்து ஒரு மாதிரி ஏறி மேலே வந்துட்டோம் ஓரளவு தூரம். இங்கே மிச்சம் பழமையான ஒரு வீடு ஒண்டிக்கு ஃபுல்லாக சுற்றி தகரத்தால் அடித்து சுற்றி காடு, நடுவில் இப்படியான ஒரு வீடு. அங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, நானும் ஒருத்தரை பற்றி பேசி பார்ப்போம். நானா என்ன செய்தியோ?
இருக்கிறோம்.
நம்மளோட வீடா?
நம்மளோட வீடு.
பேசலுமா? பரவாயில்லமே.
பரவாயில்ல.
சரி சரி.
இவ்வளோ நாள் இப்படியான வீட்டெல்லாம் வெளியே தான் பார்த்திக்கிறோம்.
இப்போ நேரடியாக பார்க்கலாம்.
ஓ, இன்னைக்கு நானாட்ட கேட்போம், அவர் பர்மிஷன் தந்தா உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம்.
உள்ள போய் பார்க்கலாம்.
எப்படியா உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
உள்ள போய் பாருங்க, அதில் என்ன இருக்குது?
ஓகேயா, பெர்மிஷன் தந்துட்டாரு, உள்ளுக்கு போயிட்டு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு நானா கேஜிஎஃப் பட வில்லன் மாதிரி இருக்கிறா. நானா பேர் எப்படி?
என் பேர் ராஜு.
ராஜு. ஆ ஆ ஆ. எத்தனை வருஷம் இந்த வீட்டில் இருக்கீங்க?
கீழே அந்த உடஞ்ச வீட்டில் ஒரு 10 வருஷம் போல இருந்தோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு 15 17 வருஷம் ஆக பார்க்குது.
15 14 வருஷம் பார்க்கலாம்.
ஓ, பழைய வீடு வந்துருச்சு.
கீழே இன்னும் ஒரு வீடு ஒன்று இருந்துச்சா? ஆ ஆ ஆ.
அதை உடச்சிட்டு தான் இங்கே வந்து 17 வருஷம் ஆகுது.
இந்த வீட்டுக்கு ஆ ஆரம்பத்துல இந்த எப்படியா இல்லாட்டி?
ஆரம்பத்தில் மண்ணால் கட்டியிருந்தோம்.
ஆ, மண்ணால.
மண்ணால் தான் பாம்பு வர துவங்கிருச்சு.
ஆ ஆ
திருப்பி அதை உடச்சி வீசிட்டு தான் திருப்பி இந்த தகரத்தால் அடித்தோம், பழைய தகரத்தால்.
ஆ. சரி சரி சரி. வித்தியாசமாயிக்குதே இப்படி ஒரு வீட்டை பார்க்குறேன்னு சொல்கிறது.
என்னதான் செய்ய,
ம். இங்கே இது என்ன அண்ணா, இது கோழி கூடுண்டா இல்லாட்டி?
இது அந்த பொடியை மண் கூடு ஒன்று கட்டியிருக்கான் கோழிக்கு போகிறதுக்கு.
ஆ,
அது போட்டுக்கிற வசதி இல்லாமல் போகுது.
இவ்வளோ காலம் கூடெல்லாம் பிள்ளைகள் அடித்து கண்டிக்கிறோம். இன்றைக்கு கூடுண்டு ஃபுல்லாக மண்ணால் கட்டி வித்தியாசமாயிக்குது பார்க்குறது. ஃபுல்லாக மண்ணாலே வீடு மாதிரியே வீட்டோட அமைப்புலேயே கட்டப்பட்ட ஒரு கோழி கூடுண்டு. இந்த இடத்துலையும் இப்படியான ஒரு வீடு இருக்கிறேன்னு சொல்றது உண்மையிலே ஆச்சரியமாய்க்குது. அந்த இடத்துல ஒரு ஆட்டு காலி ஒன்று மேய்க்குது. அந்த தலையை போட்டு எட்டி பார்க்குறாரு. போவோம், அதையும் போயிட்டு பார்ப்போம். இந்த இடத்த பார்த்தா விளங்கும் ஃபுல்லாக இன்னும் பழமை மாறாம அப்படியே இருக்குது. இயற்கையோட இணைஞ்சி பிணைஞ்சி வாழ்கிற மாதிரியான ஒரு இடம். பார்ப்போம் விளங்குதான்னு சொல்லி. இவ்வளோ நாள் இப்படியான ஒரு வீட்டை வெளியும் தான் பார்த்துக்கிறோம். இன்னைக்கு உள்ளுக்கு போயிட்டு பார்க்க போகிறோம், பார்ப்போம். அண்ணா, வீட்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம், உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போமா?
நாங்களே என்னமோ சொன்ன இருக்கிறோம். உள்ளுக்கும் போவாங்க, இதையும் அப்படியே பிடிச்சிட்டு போங்க.
<laughs> போ. இதுதான் நாங்கள் வெளியிருந்து பார்த்த அந்த வீட்டோட உட்புற தோட்டம். இதுதான் அவங்களோட கிச்சன். இவ்வளோதான் வீடு, மொத்த வீடும் இவ்வளோதான். இதுக்குள்ளுக்கும் வாழ்கிறாங்க. உண்மையிலே மேலே தான் கூசிட்டு போகுது இதை பார்க்குறப்போ. ஆனால் எத்தனை பேர் இருக்கிறீங்க இந்த வீட்டுக்குள்ளுக்கும்?
இதில் இருக்கிறோம் நாங்கள் 5 பேர்.
ஆ, இதுக்குள்ளுக்க?
5 பேர்.
ம் ம்.
இந்த வீட்டை பார்க்குறப்போ மனசுக்கு ஒரு ஆசையாயிக்குது, ஒரு நாள் சரி இப்படி ஒரு வீட்டில் வாழணும்னு சொல்லி. இன்னொரு பக்கம் மனசுக்கு கவலையாயிக்குது, இப்படி ஒரு இந்த சின்ன ஒரு வீட்டில் 5 பேர் கொண்ட ஒரு குடும்பம் இருக்குதுன்னு சொல்லி. தாடியை பிடிச்சி பார்த்துக்குவா.
ஆ, முடியும் முடியும்.
ஷா, இது எவ்வளோ காலம்?
இப்போ ஒரு 3 மாதம் இருக்கு.
3 மாதம் அப்படியே வளர்க்குறீங்க.
மிச்சம் நாள் இல்லை.
Right right. அதுக்கு முந்தி ஃபுல்லாக சேவ் பண்ணி அப்படியா?
ஓ சரி.
Right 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 right. ஒன்றும் யோசிக்க வேணாம், எல்லாம் சரியாக வருமே.
ஆ சரி சரி.
நான் போயிட்டு வருவேன் அப்போ.
நல்லா போயிட்டு வாங்க.
மிச்சம் திங்ஸ் உள்ளுக்கு வரங்காட்டியும் போக வச்சு ஃபுல்லாக சுற்றி காட்டினதுக்கு.
அதிகம் அதில் என்ன இருக்குது, பரவாயில்ல.
ஓகே, நான் போயிட்டு வரேண்ணே, பாய்.
நல்லா நல்லா போயிட்டு வாங்க, பாய்.
மேலே அந்த டவருக்கு போகிற வழியில் இடையிடையில அம்புடுற குட்டி குட்டி வியூஸ் தான் இது. இடைக்கிட சின்ன சின்ன கட்குன்றுகள். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இந்த இடத்துக்கு வாரத்துக்கு ரோடு ஒண்டிக்குன்னு சொல்லி, அந்த ரோடு தான் இது. இந்த ரோட்டில் இப்படியே வந்தேன்னு சொன்னால் நான் கீழே சந்தித்த அந்த நானோட வீடு வரங்காட்டியும் போகலும். அதுக்கு கீழே தான் நாங்கள் வந்த வழி இருக்குது, நடந்து போகக்கூடிய வழி. இந்த ரோட் அப்படியே போயிட்டு மல்வானஹின்னா ஸ்கூல் கிட்ட ஜாயிண்ட் ஆகுது. இயற்கையோட சேர்ந்து இயற்கைக்கு நடுவில் பயணித்து ஃபைனலாக நீரெல்லையில் அமைய பெற்றிருக்கிற அந்த டவரை வந்து அடைஞ்சிட்டோம். இதுதான் நீரெல்லையில் அமைய பெற்றிருக்கிற அந்த tower. வாவ், இதுக்கு உள்ளுக்கு போயிட்டு பார்க்கலாம், வெளியிருந்து தான் டவரை பார்க்கணும். இப்போ நாங்கள் இருக்கிற இந்த இடம் Neerella tower அமைஞ்சிக்கிற அந்த ஏரியா. ஒரு டொப் உயரமான ஒரு ஏரியா உண்டு. பெரிய ஒரு மலை கல், அதுக்கு மேலே தான் இந்த டவரும் அமைய பெற்றிருக்குது. அந்த டொப்பில் தான் நாங்கள் இருக்கிறோம். இங்கேருந்து கீழே ஃபுல்லாக அழகான ஒரு வியூ ஒன்று விளங்குது. அதை ஃபுல்லாக இந்த டொப்பில் இருந்து பார்ப்போம். ஷா வாவ், எதிர்பார்க்கவே இல்லை இந்த இடம் இப்படி இருக்கும்னு சொல்லி. வேற லெவல். பெரிய ஒரு மலை உச்சி, ஃபுல்லாக பெரிய பறந்து விரிஞ்ச ஒரு கல். இதில் இருந்து கீழே பார்க்குறதுக்கு அழகான ஒரு வியூ. ஒரு டொப்பில் இருக்கிறோம். டொப்பில் இருந்து ஒரு வியூ பாயிண்ட்ல இருந்து அக்குறணையிட ஒரு பகுதியை பார்க்குறோம்.
இங்கே விளங்குறது தெலுங்கு தண்ணி டேங்க். இது அந்த ஏரியாவுக்கு பயணிக்கக்கூடிய பாதை. அப்படியே கீழே பார்த்தோம்னு சொன்னால் விளங்குறது Akurana ஏலங்கட்டைக்கும் மேலே ஏலங்கட்டைக்கும் இடைப்பட்ட துண்டு. அப்படியே சுற்றி இங்கால குறுகொடை பங்கொல்லாமடை அந்த ஏரியா. இந்த ஏரியாவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாய்க்குது. ஓகே, இன்னும் சுற்றுவோம். எவ்வளோவெல்லாம் பார்க்கலுமோ அவ்வளோவெல்லாம் அழகழகான நல்ல வியூஸை பார்ப்போம். நாங்கள் அங்காலேருந்து பார்த்த மாதிரியே இங்கால சைடுக்கும் ஒரு வியூ பாயிண்ட் ஒண்டிக்குது, ஒரு கல் உண்டு. அந்த இடத்துக்கும் போய்ட்டு அதுலேருந்தும் பார்ப்போம் எப்படியான வியூஸ் விளங்குதுன்னு சொல்லி. இந்த இடத்தால நடந்து வந்து தான் இந்த வியூ பாயிண்ட்டை அடைஞ்சு கொள்ளணும். வா, வேற லெவல். Akurana நீரல்லையில் இப்படி ஒரு வியூ பாயிண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கே இன்றைக்கு தான் தெரியும். அவ்வளோ அற்புதமாயிக்குது இந்த இடம். ஒரே ஏரியாவில் கிட்ட கிட்ட ரெண்டு வியூ பாயிண்ட். ஆரம்பத்தில் நாங்கள் அங்கே பார்த்த ஒரு வியூ பாயிண்ட், மற்றது இந்த இடம். அதோடு சேர்ந்து உயரமான ஒரு tower, சுற்றி இயற்கை எழில் கொஞ்சம் காட்சிகள். இந்த கல் அமைய பெற்றிருக்கிறது அழகான ஒரு படி ஷேப்புக்கு இருக்குது. தட்டு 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 தட்டா இயற்கையாகவே அமைஞ்சிக்குது ஒரு படியிட ஷேப்புக்கு. தொட்டால் வாடி, தொட்டு பார்ப்போம் வாடுதான்னு சொல்லி.
வாடுது வாடுது, அதுக்குத்தான் பெயர் தொட்டால் வாடி. எங்களுக்கும் கரையான் புத்துக்கும் என்ன ஒத்துமையோ தெரியா, போராடமெல்லாம் மீக்குது. இப்படியான இடங்களுக்கு யாராச்சும் வந்தீங்கன்னு சொன்னால் சரியான கவனம். இந்த வீடியோவில் விளங்குற இதை மாதிரி இந்த சின்ன முட்செடிகள் இருக்குது. ஸோ குத்திச்சின்னு சொன்னால் சரியான மாதிரி நோகுதோ. ஏன்னா எனக்கும் ஒரு 4-5 இடத்துல குத்திருச்சு. அந்த அனுபவத்தில் தான் சொல்கிறேன். ஸோ சரியான கவனமாக இருக்கணும். அழகான ஒரு குருவி கூடு உண்டு. Akurana நீரலைக்குள்ளுக்கோ இப்படியான ஒரு இடம் ஈக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. வேற லெவல். 2 வியூ பாயிண்ட், உயரமான ஒரு tower, எதிர்பார்த்ததை விட சட்டப்படியா இருக்குது. அவ்வளோ அழகான ஒரு வியூ. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் பாய் பாய், see you.